ஸ்டிக்கர் உள்ளேயும் இருக்குது, பாட்டிலுக்குள்ளேயும் இருக்குது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உள்ளேயும் ஸ்டிக்கர் இருக்குது பிராந்தி பாட்டிலுக்குள்ளே. நல்லா பாருங்கள், நல்லா சுற்றி சுற்றி காட்டுறேன். உள்ளேயும் ஸ்டிக்கர் இருக்குது, இந்த வெளியும் ஸ்டிக்கர் இருக்குது. ஆமாம், sayalkudi ஒயின் ஷாப்பு தனியார் பாங்கில் பாரில் வாங்கினது. ஏ ஒன் மணமகிழ் மன்றம் அந்த பார் பேர். ஒரு மூன்றரை போல் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து வந்துட்டோம். வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நாங்கள் பார்க்கும்போது இங்கே ஸ்டிக்கர் இருக்குது. இன்னும் பாட்டில் ஓப்பன் ஆகலை, நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே ஸ்டிக்கர் இருக்கா? இதுக்கு உள்ளே ஸ்டிக்கர் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட், உள்ளே இருக்கா ஸ்டிக்கரு? பிராந்தி பாட்டுக்குள்ளேயும் ஸ்டிக்கர் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. இது என்ன போலீஸ் இருக்கா, இது என்னன்னு தெரியல. இனிமே தான் அங்கே போய் கேட்கணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.